உத்தமபாளையம் ஹாஜி கருத்த ராவுத்தர் கல்லூரியுடைய நாட்டு நலப்பணி திட்ட முகாம் தேனி மாவட்டம் கோகிலாபுரத்தில் பிப்ரவரி பதினெட்டு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதில் மூன்றாம் நாள் நிகழ்வாக கோகிலாபுரத்தில் இருபத்தி நான்கு மனை செட்டியார் மண்டபத்தில் தேனி வாசன் கண் மருத்துவமனையும் கருத்த ராவுத்தர் கல்லூரி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் இன்று நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமை கல்லூரியின் தர உள்மதிப்பீட்டு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் முகமது சமீம், முகமது இஸ்காக் மற்றும் வாசன் கண் மருத்துவமனையின் மக்கள் தொடர்பு அலுவலர் சுரேஷ் ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். முகாமில் பொதுமக்களுக்கு இலவச கண் பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் பேராசிரியர் பிலால், முகமது பைஸ், முகமது பசீர் மற்றும் முகாம் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.